கடவுள் நினைவில் வாழ்ந்த புனித பிரான்சிஸ் அசிசியார் இரண்டாம் நாள் நவநாள்ல நாம் இருக்கிறோம். So welcome back. அசிசியார் பற்றி இன்றைய நாளுக்கான ஒரு ரிஃப்ளெக்ஷனை தர்றதுக்கு முன்பு இந்த இறைவார்த்தை உங்களுக்காக. ஏசாயா இறைவாக்கினர் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலிருந்து நான் படிக்கிறேன். ஆண்டவரே, நீரே என் கடவுள், நான் உம்மை மேன்மைப்படுத்துவேன், உன் பெயரையே போற்றுவேன். கடவுள் நினைவுல வாழ்தல் அப்படின்னா என்ன? நமக்கு ஒரு மனிதரை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? வெரி ஆஃபன் அந்த மனிதர் பற்றி நம்ம நினைப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மனிதர் பற்றி நம்ம அடிக்கடி நினைக்கின்ற பொழுது நம்ம என்ன செய்வோம்? அவங்களோட பெயரை வந்து மேன்மைப்படுத்த நம்ம ஆசைப்படுவோம். ஆஹ் எல்லா விஷயத்திலுமே நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு எக்ஸாம்பிளா தருவோம். அவங்கள பற்றி சான்ஸ் கிடைக்கும் பொழுதெல்லாம் நம்ம ரொம்ப பெருமையா அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணுவோம். அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்றத நம்ம சின்ன சின்ன சான்ஸ் கிடைக்கிற பொழுதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த கடவுள் நினைவுல வாழ்ந்தார் பிரான்சிஸ் அசிசியார் அப்படின்றதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, அவரோட லைஃப்ல நடந்த ஒரு விஷயம். இப்போ அப்பா வந்து பிஸ்னஸ் மேன், இவரோட ஆட்டிடியூட் எல்லாம் வந்து அப்பாவுக்கு பிடிக்கல சுத்தமாவே. ஸோ அப்போ என்ன செய்யறாரு, அப்பாவுக்கும் இவருக்கும் வந்து மனசு வந்து ஒத்து போகலை. ஸோ இவர் வந்து ரொம்ப இப்போ வந்து இயேசுவை வந்து ரொம்ப லவ் பண்றாரு. So no more he want, அவர் வந்து அப்பா கூட இருக்கணும் அப்படின்றது அவர் வந்து ஆசைப்படலை. அப்ப என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒரு நாள் அவர் வந்து பிஷப் ஹவுஸுக்கு வராரு. வந்துட்டு அங்க பிஷப் முன்னாடி ஆஹ் ஆயர் இருக்கிறாங்க, மக்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் முன்பும் அவர் வந்துட்டு தான் போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே கழட்டி பிஷப்போட காலடியில வைக்கிறார். அவர் கையில இருந்த கொஞ்சம் பைசாவையும் அப்படியே காலடியில வைக்கிறார். வச்சுட்டு சொல்றாரு, அவங்க அப்பா பேர் பியாட்ரோ பெர்னாண்டோ. சொல்றாரு, நான் இன்னில இருந்து இந்த பியாட்ரோ பெர்னாண்டோவுக்கு நான் பையனா இருக்க விரும்பல, இவர் இல்லை என்னோட அப்பா, இனிமே வானக தந்தை தான் என்னோட அப்பா அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு எல்லாருக்கும் பயங்கர ஷாக் ஆகுது. சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அப்படியே நடந்து போறாரு. பிஷப் ஓடி வந்து அவரு போட்டிருந்த அந்த மேலாடையை கழட்டி இவருக்கு வந்து போத்தி விட்டு அவர் அணைச்சி முத்தம் கொடுத்ததா நாம வந்து படிக்கிறோம். இவரோட வாழ்க்கை வரலாறு சொல்லுது. இதுதான் வந்து ஆண்டவர் நினைவில் வாழ்தல். ஆண்டவர் நினைவில், கடவுள் நினைவில் வாழ்தல் என்பது நமக்கு எதுவுமே தேவையில்லை, கடவுள் மட்டுமே போதும் அப்படின்ற ஒரு ஒரு திருப்தியான ஒரு மனநிலையை நமக்கு தரும். சான்ஸ் கிடைக்கும் பொழுதெல்லாம் அவரை பற்றி பேசணும், அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சான்ஸ் கிடைக்கும் பொழுதெல்லாம் நாம வந்து எப்படி அவரை மேன்மைப்படுத்துறது, எப்படி அவரை புகழ்ந்து பாடுறது அப்படின்றதுல வந்து நம்ம ரொம்ப ஆஹ் ஆசையா இருப்போம். இதை தான் வந்து இந்த பிரான்சிஸ் அசிசி பண்ணாரு. சொந்தங்களே, இன்றைக்கு இந்த நாள்ல நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கடவுள் நினைவில் வாழுதல். சின்ன சின்ன எக்ஸாம்பிள் இருக்குது நம்ம வீடுங்கள்ல.
பழைய வீடா இருக்கும், ரொம்ப படிச்சு முன்னேறி இருப்பாங்க, வசதி வாய்ப்புகள் இருக்கும். ஆனா அந்த வீட்டை அப்படியே வச்சிருப்பாங்க. அப்பா ஞாபகமா அது இருக்கட்டும், அங்கேயே கிராமத்திலேயே இருக்கட்டும், அம்மா அங்கதான் சமைச்சாங்க, அம்மா அங்கதான் உட்காந்து எங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி கொடுத்தாங்க, இங்கதான் ஊஞ்சல் இருந்துச்சு, அப்பா அங்கதான் நியூஸ் பேப்பர் படிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எப்பவுமே நினைவுகள் வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு மனிதர் அன்பு செய்யும் பொழுதுதான் அந்த நினைவு நமக்கு இருக்கும். அந்த நினைவானது நமக்கு சந்தோஷம் கொடுக்கும் பொழுதுதான் அதை நாம வந்து பொத்தி பாதுகாக்க ஆசைப்படுவோம். கடவுள் நினைவில் நீங்கள் வாழுங்கள். ஆஹ் அசிசியோட ஆசீர்வா அசிசி வழியாக உங்களுக்கு கடவுளின் ஆசீர் கிடைக்க நான் வந்து ஜெபிக்கிறேன். மீண்டும் ஆஹ் மூன்றாவது நாள்ல நாம வந்து வேற ஒரு இவரோட நல்ல குணம் பற்றி உங்கள்கிட்ட சொல்ல வரேன். அது வரைக்கும் பாய்.